பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சு அதனால் இந்த வழக்கை நாங்கள் தள்ளுபடி தள்ளுபடி நீங்க தான் காப்பாற்ற தாமதத்துக்கு மன்னிக்கவும் வந்ததே பெரிய விஷயம் ஐயாட்ட கொடுங்க இவரான என்ன நடந்ததுன்னா இத பாரு மனைவி பூமாலையினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் மக்களுடைய எழுச்சிக்கு ஏற்பவும் தான் முதலமைச்சர் இந்த தாய் திருநாட்டில் மூளை முடுக்கெல்லாம் மதுக்கடைகளை திறந்து அதில் விற்கும் மற்றும் முன்னாள் மந்திரிகள் மற்றும் இந்நாள் மந்திரிகளால் நடத்தப்படுகிற இந்த மது ஆலைகளில் கொள்முதல் செய்யப்பட்டு வருடத்திற்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாய்களுக்கு மேல் வருவாய் ஈட்டியும் கூட வெறும் அறுபதாயிரம் தான் வருவாய் வருகிறது என கணக்கு காட்டப்படுகிறது இவரான இரவு பத்து மணிக்கு மேல் காலை பன்னிரண்டு மணி வரை கள்ளச்சந்தையிலே கொடிய விஷம் போன்ற எரிசாராயத்தை கொள்முதல் விலை வெறும் இருபது ரூபாய்க்கு அடக்கமாவதை அந்த மதுபான புட்டியை இவர்கள் நூத்தி எண்பது ரூபாய்க்கு மது பிரியர்களுக்கு விற்கிறார்கள் அதன் மூலம் பல கோடிகள் கைமாறுகிறது ஆயத்தீர்வை குறைவாக இங்கே காட்டப்படும் ஐ ஒப்ஜெக்ட் இதுக்கெல்லாம் சாட்சியமோ எந்தவித எவிடன்ஸோ இல்லாம ஓபன் கோர்ட்ல ஆபிசர்ஸ் ஆஃப் அவர் கவர்மெண்ட் அக்யூஸ் பண்ண கூடாது அனைத்திற்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற மரியாதையுரிய அட்வொகேட் ஜெனரல் தெரியாமல் பேசுகிறார் இதோ எக்ஸிபிடி காப்பீஸ் இந்த மது ஆலைகளை நடத்துபவர்கள் அனைவருமே ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களாகவும் எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்களாகவும் இருந்து கொண்டு அவர்கள் கோடான கோடி லட்சம் கோடியை முறையேற்று சம்பாதித்து வெளிநாடுகளில் சொத்து சேர்த்துக் கொண்டு இங்கே மக்களை குடி குடி என குடிக்க அடிமையாக்கி வாழ்க்கையை நாசமாக்கி பஞ்ச பராறிகளாக ஆக்கிவிட்டனர் உன்னட்க கல்லை உனில் உண்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதா என்ற வள்ளுவ பெருந்தகையை ஆட்சி அதிகாரத்தின் அடையாளமாக வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்துகிறேன் ஆப்பு வைத்து அரசாட்சி நடத்துகின்றனர் மதுவை குடிக்க வைத்து குடிக்க வைத்து மக்களை மடையர்களாக்கி பெரும் ஓட்டு போடும் எந்திரங்களாக்கி அவர்களுக்கு வாக்கு செலுத்துவதற்காகவே இலவசங்களை பிச்சையாக போட்டு அதன் மூலம் ஆட்சியை பிடித்து சரக்கில் வரும் வருமானத்தை அவர்கள் பையிலே போட்டுக்கொண்டு மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு அதிபதிகளாக உலா வந்து கொண்டிருக்கின்றனர் மிஸ்டர் திருப்பதி நீங்க பேசனது எல்லாமே ஏற்கனவே செய்தியா வந்ததுதான் உங்க பைனல் பாயிண்ட் என்ன முதல்ல சுருக்கமா சொல்லுங்க சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த தமிழகத்திலே சந்து பொந்துகளில் எல்லாம் மூளை முடுக்குகளில் எல்லாம் இந்த சாராய சாக்கடைகளை திறந்துவிட்டு மலத்திலே மொய்க்கிற வண்டுகளை போல தமிழ் மக்களை மண்டூகங்களாய் வேலை செய்ய திராணி என்ற சோம்பேறிகளாய் மாற்றியதை தவிர வேண்டும் செய்யவில்லை சாராய சாவுகளில் இருந்து இந்த போன நாட்டை மீட்க உத்தரவு போடுங்கள் இவரான இதுதான் எனது கட்சிக்காரர் பூமாலையின் தலைமையான மது மதுவிலக்கு முழுமையாக அமல்படுத்தப்பட்டால் கள்ளச்சாராயம் பெருகும் இப்ப மட்டும் கள்ளச்சாராயம் இல்லைங்கிறீங்களா முதல்வரே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருபத்தி நாலு பேர் செத்தாங்களே நல்ல சாராயமா முதல்வர் ஆந்திரா பள்ளி இருந்து லாரி லாரியா எரிசாராயம் வருது குட் கொஸ்டின் ஒரு அரசு முன்னூறு ரூபாய்க்கு கீழே யாரும் குடிக்க முடியாத நிலையை ஏற்படுத்தி எல்லா கதவுகளையும் அடைத்து வைத்திருக்கின்ற போது அடிமட்ட ஏழைகள் குடிப்பதற்கு வேறு வழி இல்லாமல் கள்ளச்சாராயத்தை நாடி சாகிறார்கள் இப்படிப்பட்ட கள்ளச்சாராய சாவுகளை நீங்கள் எப்படி போகிறீர்கள் மதுவிலுக்கு திடீர்னு அறிவிச்சுட்டா நிறைய பேர் தற்கொலை பண்ணிப்பாங்க எப்படி தற்கொலை பண்ணிக்கான காவல்துறை எதுக்கு இருக்கு உங்க பின்னாடியே பந்தோபஸ்து வர்றதுக்கா ஹெல்மெட் இல்லன்னு சாதாரண மக்களை பக்கனு போய் பிடிக்கிறாங்க அதே வேகத்தை இதுக்கும் செயல்படுத்துங்க முதல்வர் எத்தனையோ நாடுகளில் மதுவிலக்கு அமலில் இருக்கிறது அந்த நாடுகள் நன்றாகவே இருக்கிறது தமிழகத்தில் மட்டும்தான் பால் உரிமை பறிக்கப்பட்டு இந்த மதுவால் இளைய தலைமுறை அழிந்து நாடே வஞ்சிக்கப்பட்டு விட்டது ஒரு ஆண்டு சிஎம் ஐயா திருப்பதி அவரோட வாதத்தை வச்சுட்டாரு நீங்க தான் உங்க பதில சொல்லணும் எவன் செத்தா என்ன எவன் குடும்பம் அழிஞ்சா என்னன்னு கடைய திறந்தே வச்சிருக்க போறீங்களா இல்ல மூட போறீங்களா இதற்கு முடிவு மக்கள் மன்றத்தில் எடுக்க வேண்டும் நீதிமன்றத்தில் அல்ல ஒரு பொங்கல் பண்டிகைனா இலவச வேட்டி இலவச சேலை இலவச கரும்பு பணம் வெள்ள நிவாரணம் லேப்டாப் ஸ்கூட்டி ஃபேனு ஆடு மாடு இப்படி எதை இலவசமா கொடுத்தாலும் வாங்கிக்கிறீங்க இதெல்லாம் குடுக்கறதுக்காக எங்க வீட்டுல இருந்தா நான் பணத்தை எடுத்து வர முடியும் இலவசம் வேணா நீங்க முடிவு பண்ணுங்க மது விளக்க நான் உடனே அமல்படுத்துறேன் யாருக்கு வேணும் இலவசம் எதுக்காக வேணும் இலவசம் ஓட்டுக்காக இலவசம் கொடுக்கறீங்க இலவசம் கொடுத்து கொடுத்து கையேந்தி பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரர்களா எங்க தமிழர்களை ஆக்கி வச்சிருக்கீங்க கொடியில புடிச்சுக்கிட்டு கோஷம் போடுற கொத்தடிமைகளா ஹோட்டலும் பிரியாணியும் கொடுத்து வேலை செய்ய மறுக்கிற கூட்டமா இந்த தமிழர்களை மாற்றி விட்டார்கள் இவரான ஏழு லட்சம் கோடி இன்னைக்கு உலக வங்கியில கடன் வாங்கி அனுபவிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் நீங்க கடன் மட்டும் சாகிறது நாங்க வாங்கி மட்டும் இல்ல மண்ண வைக்கிறீங்க மலையை குடைஞ்சு கல்ல வைக்கிறீங்க கனிம வளங்களை எல்லாம் கார்பரேட் நிறுவனங்கள்ட்ட கமிஷன் வாங்கிட்டு கொடுத்துடுறீங்க இலவசம் யாருக்கு வேணும் அது ஒரு ஏமாத்து வேலை